வணக்கம் மக்களே, the Hindian spoken hindi கிளாஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இன்றைக்கான சென்டென்சஸ், நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு ஒரு கொஷினை ஹிந்தியில் கேட்கணும். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? ஆப் கிதர் சே இல்லை கஹான் சே. ஆப் கஹான் சே ஆத்தே ஹே, ஆப் கிதர் சே ஆத்தே ஹே. இந்த ரெண்டுலையும் எப்படி வேணாலும் கேட்கலாங்க. அடுத்து அவர் எங்கேருந்து வராரு, அவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கணும். அவர் எங்கேருந்து வராரு, அவங்க எங்கேருந்து வராங்க. ஓ கிதர் சே ஆத்தே ஹே, ஓ கஹான் சே ஆத்தே ஹே. இந்த ரெண்டு கொஷினும் கேட்கலாங்க. ஓ கிதர் சே ஆத்தே, ஓ கஹான் சே ஆத்தே. அடுத்து இவர் எங்கேருந்து வராரு, இவங்க எங்கேருந்து வராங்கன்னு ஒரு கொஷின் கேட்கணும். இதுக்கு ஒரே ஒரு வேர்டு தாங்க சேஞ்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வேர்டு மட்டும்தான். ஏ கிதர் சே ஆத்தே ஹே, ஏ கஹான் சே ஆத்தே ஹே. இந்த கிதர் சே கஹான் சே ரெண்டில் எந்த வேர்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. சரி, அடுத்து பாருங்கள், நீ எங்கேருந்து வர அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கணும். நீ எங்கேருந்து வர அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கறதுக்கு தூ கிதர் சே ஆத்தே ஹோ, தூ கஹான் சே ஆத்தே ஹோ. ஸோ மறக்காமல் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்வோம். நன்றி.